பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற, பெண்மையை போற்றுகிற மாநாடாக பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. எல்லா படுகொலைகளுக்கும் எதிராக கடுமையான சட்டங்கள் கொண்டுவர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக பாமக வன்னியர் சங்க நிர்வாகிகள் பங்கேற்ற அவசர ஆலோசனை கூட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக மாவட்ட செயலாளர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, வன்னியர் சங்கம் மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி கலந்து கொண்டு மாநாட்டில் திரளான அளவில் பெண்களை பங்கேற்கச் செய்வது, மாநாட்டிற்கான ஏற்பாடுகள், நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து நிர்வாகிகளிடம் எடுத்து கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, முழுக்க பெண்கள் பங்கேற்கிற, பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற, பெண்மையை போற்றுகிற மாநாடாக இந்த மாநாடு அமையும். போதைப் பொருள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். பெண்களை போற்றுவது, குடும்பத்தின் வாழ்வை மேம்படுத்துவது ஆகியவற்றை மையமாக வைத்து இம்மாநாடு நடத்தப்படுகிறது. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு, எல்லா சமுதாயங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் போன்ற முக்கிய தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் முன்வைக்கப்பட உள்ளன. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மாலை 3 மணிக்கு தொடங்கி நடைபெற உள்ளது. சிறந்த கலைஞர்கள் பங்கேற்கும் கண்ணகி கோவலன் நாடகம், பெண்களின் பாரம்பரியத்தை போற்றுகின்ற வீரதீர சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. தமிழகம் முழுவதிலும் இருந்து பெண்கள் அதிகளவில் பங்கேற்க உள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கிறோம் என்றும், உட்கட்சி பிரச்சினைகளை வெளியில் அதிகமாக பேசுவதற்கில்லை என்றும், எந்த படுகொலையும் கூடாது என்பதில் பாமக உறுதியாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். படுகொலைகளுக்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. போதைப் பொருள், மது பிரதான காரணமாக உள்ளது. இளைஞர்கள் போதையினால் திசை மாறி செல்கின்றனர். எல்லா படுகொலைகளுக்கும் எதிரான கடுமையான சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று தெரிவித்தார். திடீரென கேள்வி கேட்டால் முதலமைச்சருக்கு பதில் சொல்ல தெரியாது என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் குறித்த கேள்விக்கு, ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவங்கவங்க நிலைப்பாட்டில் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கருத்து சொல்வார்கள். மற்றவர்கள் கருத்தில் நாம் விமர்சனம் செய்வது, விளக்கம் சொல்வது நல்லதல்ல என்றும் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின், மாநில வன்னியர் செயலாளர் தங்க ஐயசாமி, தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், மகளிர் சங்க மாநில செயலாளர் தேவி குருசெந்தில், வன்னியர் சங்கம் மாவட்ட தலைவர் அருண்குமார், மாவட்ட செயலாளர் முத்து மற்றும் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலர் உடனிருந்தனர்.
குழு தலைவரா வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி இருக்கிறார். நாங்கெல்லாம் பங்கேற்கிறோம். இந்த மாநாடு ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்குகிற மாநாடு, முழுக்க முழுக்க பெண்கள் பங்கேற்கிற மாநாடு. இது ஏன் பூம்புகார் நடத்துறோம்னு சொன்னா, பூம்புகார் கண்ணகிக்கு பெருமை சேர்த்த மண். அந்த மண்ணில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலையும் வன்னியர் சங்கத்தின் சார்பிலையும் ஆண்டுதோறும் தொடர்ந்து மாநாடு நடத்தினோம். இடையில கொஞ்ச நாளா விட்டு போச்சு. இப்ப மீண்டும் அந்த மாநாட்டை இந்த ஆடி மாதத்துலதான் நடக்கிறது வழக்கம். ஆடி மாதம் பௌர்ணமி நாள் என்று வரக்கூடிய 10ஆம் தேதி மிக சிறப்பாக நடக்குது. இந்த மாநாட்டுல போதைப் பொருள் ஒழிப்பு, பெண்களை போற்றுவது, குடும்பத்தின் வாழ்வு மேம்படுத்துவது, இது மையமா வச்சு இந்த மாநாட்டுல வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை போல எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிய இடப்பங்கீடு, எல்லாத்துக்கும் சரியா பிரிச்சு கொடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது போன்ற முக்கிய தீர்மானங்களை எல்லாம் முன்னெடுத்து வைக்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும். இந்த மாநாட்டுல கண்ணகி கோவலன் அந்த வரலாற்று அம்சங்களை பொருந்திய மிக அற்புதமான நாடகம், சிறந்த கலைஞர்களை எல்லாம் கொண்டு சென்னையிலிருந்து வர்றாங்க. அந்த கண்ணகி கோவலன் நாடகம், பெண்களின் பாரம்பரியத்தை போற்றுகிற வீர தீர சாகச நிகழ்ச்சி, அதெல்லாம் அந்த மாநாட்டுல நடக்கும் போது இது முக்கியமான மாநாடு. தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற மாநாடா, பெண்களை போற்றுகிற மாநாடா, பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற மாநாடா, இது பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற மாநாடா இந்த மாநாடு அமையும். பொதுவா தாய் இல்லாமல் நான் இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு வயிற்றுல இருந்து ஒரு தாய் வயிற்றுல இருந்து பிறந்தவங்க தான். அதனாலதான் இந்த மாநாடு எல்லா பெண்களையும் விழிப்புணர்வுபடுத்துகிற மாநாடு அமையும் சொல்லிதான் மாநாட்டுக்கு மிக பெரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்ப மாநாட்டு பந்தல் இதெல்லாம் பிரம்மாண்டமா ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருந்து அந்த மாநாட்டுக்கு வர்றாங்க. அதுலயும் குறிப்பா இந்த காவிரி பாசன மாவட்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவுலையும், பக்கத்து மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா மாவட்டங்களிலே இருந்தும் பெண்கள் அதிகமா வர்றாங்க. ஆண்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணா இருப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.